Hello friends, welcome to Badrans world. இது வந்து கன்னியாகுமரியோட ஸ்பெஷல் ரச வடை. இந்த ரச வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து வடை பருப்பு வந்து நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சா போதும். ஒரு கப்பு வடை பருப்பு எடுத்துட்டுருக்கிறேன். வடைப்பருப்பு இல்லைன்னா கடலைப்பருப்பு ஏதாவது போதும். அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லா பருப்பையும் போட வேணாம், கொஞ்சமாக மாற்றி வச்சதுக்கப்புறமா மற்ற பருப்பெல்லாம் மிக்சியில் போட்டு கொஞ்சமாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பருப்பெல்லாம் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக வச்சுருக்கிறேன். இவ்வளோ போதும், மற்ற எல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சிருக்கிறேன். தண்ணி சேர்த்தா ரொம்ப வடை பிடிக்க வராது, அதனால் தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அது கூடவே மாற்றி வச்சுருக்கிற பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா பருப்பையும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன் சின்ன வெங்காயம், இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், அப்புறமா கொஞ்சமாக பெருஞ்சீரகம் அதாவது சோம்பு, காஞ்ச மிளகாய், கறிவேப்பிலை இவ்வளோத்தையும் சாப்பரில் போட்டு சாப் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்தாலும் போதும். நான் வந்து சாப்பரில் போட்டு எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். சின்னதாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம். எப்படி எடுத்தாலும் ஓகே தான். க்ரஷ் பண்ணாலும் ஓகே, சாப் பண்ணாலும் ஓகே. எல்லாமே சாப்பரில் போட்டு லைட்டாக சாப் பண்ணி எடுத்துக்கிறேன். சாப் பண்ணியாச்சு. இப்போ வந்து அதை பருப்பு அரைச்சி வச்சுருக்க கூட சேர்த்து போட்டுக்கலாம். அப்புறம் பருப்பு வடைக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாப் பண்ண எல்லா திங்ஸும், உப்பு, அரைச்சி வச்சுருக்கிற பருப்பு எல்லாத்தையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உப்பு வந்து எல்லா இடம் படுற மாதிரி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து வடை பருப்போட மாவு ரெடி ஆகிடுச்சு. கடாயில் எண்ணெய் விட்டு கொதிக்க விட்டுக்கலாம் எண்ணெயை. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சு. சின்னதாக கொஞ்சமாக எடுத்து உள்ளங்கையில் வச்சு தட்டி போட்டுக்கலாம். வடை மாதிரி சின்னதாக தான் தட்டி போட்டுக்கிறேன் நான். எந்த சைஸ் வேணால் போட்டுக்கலாம். பெருசிய ரச வடையும் இருக்கும், சின்ன ரச வடையும் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சின்னதாக போட்டு எடுத்துக்கிறேன்.
கடலைப்பருப்பு மட்டும் இல்லை, இது வந்து துவரம் பருப்பு கூட பண்ணலாம் வடை. இதை வந்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வடை வந்து உள்ளாடி வேகிறதுக்கு டைம் ஆகும். அதனால சிம்மில் போட்டு மெதுவாக தான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். சீக்கிரமாக எடுக்கக்கூடாது, எடுத்தால் உள்ளே வேகாது. அதனால் பொறுமையாக உள்ளே வேகிற மாதிரி நல்லா ரெண்டு சைடும் செவக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு தடவை போட்டு எடுத்துக்கிட்டேன். அதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டாவது வாட்டியும் போட்டு எடுத்துக்கிட்டேன். ரெண்டாவது வாட்டி போட்டு அது காமிக்கல, எடுத்துட்டேன். இப்போ வந்து வடை ரெடி ஆகிடுச்சு. எல்லா வடையுமே போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ரசத்துக்கு தயார் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையானது சின்ன வெங்காயம், அப்புறமா பூண்டு, இஞ்சி, பெப்பர், அது வந்து ஜீரகம், சின்ன வெங்காயம், கறி லீஃப் இவ்வளோத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப அரைக்க வேண்டாம், கொஞ்சமாக க்ரஷ் பண்ணால் மட்டும் போதும். பூண்டு எல்லாத்தையுமே சேர்த்து க்ரஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் வந்து நான் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே இட்டுக்கலாம், ரெண்டு ஸ்பூன் மேலவே இட்டுக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் வந்து சூடாகிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு வந்து பொரிஞ்சிடுச்சு. காஞ்ச மிளகாய் கட் பண்ணி போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக கறிவேப்பிலை, அப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாமே போட்டுக்கலாம். மசாலா கூட்டு எல்லாத்தையும் சேர்த்து போட்டு கொஞ்சமாக வதக்கி விட்டுக்கலாம். நல்ல மணம் வரும், அந்த அளவு வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், பெப்பர் அதிகமாக இருக்குது அதனால் ஒரு ஸ்பூன் போதும், கொஞ்சமாக போட்டால் போதும். எனக்கு காரம் போதும், அதனால் நான் அவ்வளோதான் போட்டுக்கிட்டேன். அப்புறமா ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, தனியாத்தூள், அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கூடவே கொஞ்சமாக காயப்பொடி. இது இவ்வளோத்தையும் சேர்த்து கொஞ்சமாக வதக்கி விட்டுக்கலாம். அப்புறமா தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி வந்து ஆட் பண்ணி மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டுக்கலாம். அப்போ தக்காளி வந்து வெந்து உடஞ்சிடும்.
தக்காளி வந்து வெந்து உடஞ்சிடுச்சு. இப்போ இது கூடவே புளி தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் எடுத்து வச்சுருக்கிற கொஞ்சமாக புளி அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். புளிப்புக்கு தேவையான புளி ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறமா தேவையான உப்பு எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா கொஞ்சம் நிறையவே தண்ணி விட்டுக்கலாம், விட்டு கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ வந்து கொதிக்குது. கூடவே ஒரு சின்ன பீஸ் வெல்லத்தை வந்து ஆட் பண்ணுறேன். காரமும் அப்புறமா புளிப்பு எல்லாமே பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக வெல்லம், ஒரு சின்ன கட்டி வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். லாஸ்ட்டாக வந்து மல்லி இலை, கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் வந்து ரசம் வந்து இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற வடையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வடையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் வடையை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த வடை வந்து போட்ட உடனே எடுத்து சாப்பிடக்கூடாது. ஒரு இருபது நிமிஷம் இல்லைன்னா ஒரு அரை மணிக்கூர் தேர்ட்டி மினிட்ஸ் வந்து நல்லா ஊறணும். வடையிலேருந்து ரசம் வடையெல்லாம் சேர்த்து ஊறினதுக்கப்புறமா தான் எடுத்து சாப்பிடணும். இப்போ வந்து ஒரு வ வடை எடுத்து சாப்பிடலாம். இது வந்து எங்களோட வீட்டில் எல்லாரோடையும் ஃபேவரேட்டு. என் பையனுக்கும் ரொம்ப பிடிக்கும், என் ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப பிடிக்கும், எனக்குமே பிடிக்கும். இன்பிட்வீன் நான் இது வந்து எப்போவுமே பண்ணிக்கிட்டே இருப்பேன் பையனுக்காக. இப்போ வந்து வடை வந்து ரசத்தில் நல்லாவே ஊறிடுச்சு. டேஸ்ட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. கொஞ்சம் காரமாக இருக்குது. என்னோடய காரத்துக்கு கொஞ்சம் காரமாக இருக்குது. நான் வந்து கொஞ்சம் காரமாகவே பண்ணிக்கிட்டேன் இன்றைக்கி பையனுக்கும் ஹஸ்பண்டுக்கும் கொடுக்குறதுக்காக. டேஸ்டியான ரச வடை வந்து ரெடி ஆகிடுச்சு. இதோட கன்னியாகுமரியோட ஸ்பெஷல் இது. கன்னியாகுமரியோடையும் ஸ்பெஷல், என்னோடய வீட்டுக்கும் ஸ்பெஷல், எல்லாரோடையும் ஃபேவரேட்டு. அந்த ரசத்தில் வந்து வடை வந்து ஊறி தான் டேஸ்ட்டும் நல்லா என்ஹான்ஸ் பண்ணியிருக்கும். இந்த ரசத்தை ஃபுல்லாகவே அதை அப்சர்வ் பண்ணி டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும் அது சாப்பிட்றதுக்கு. எல்லோரும் வந்து ஒரு வாட்டி இதை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.